மக்களே வணக்கம். passion ஃப்ரூட் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்த பழம். இந்த பழம் பார்க்கறதுக்கு ரப்பர் பால் மாதிரி இருக்குது. அதனால் இப்படி நீங்கள் அறுத்தீங்கன்னா அது வெட்டாது. அப்போது கத்தியை வச்சு குத்தி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வெட்டிடும். அது வெட்டினதுக்கப்புறம் பாருங்கள், அந்த உள்ள மஞ்சளாக விதையோடு இருக்கும். அதை ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே குடஞ்சி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அது அப்படியே ஃபுல்லாக கழட்டிட்டு வந்துடும். பாருங்கள், எடுத்ததுக்கப்புறம் அந்த காலி பழத்தை பாருங்கள், சுத்தமாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அப்போது இந்த ஜாரில் போட்டதுக்கப்புறம் இது கூட என்ன சேர்க்கணுன்னா கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சர்க்கரை. இந்த பழம் கொஞ்சம் புளிக்கனால உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கலந்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரை நம்ம ஓட்ட போகிறோம். விதையோடு குடித்தாலும் நல்லது, இல்லைனா விதை இல்லாமல் பேக் சைடில் இப்படி ஓட்டுனீங்கன்னா விதை அரையாமல் அப்படியே இருக்கும். இப்போ ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா
இது எனக்கு பழம் இருக்கு,
இந்த விதை மட்டும் தனியாக நிற்கும் மேலே.
வீடியோ எடுக்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஜூஸ் ரெடி. விதை மட்டும் வந்துச்சு பாருங்கள். விதை அவ்வளோ நல்லது. அது வந்து ஹார்ட்டில் இருக்கிற அந்த பிளாக்கெல்லாம் எடுக்குதான். அதனால் அதை போட்டு கூட குடிக்கலாம். மின்ட்டை கொஞ்சம் கசக்கி அதில் போட்டுக்கோங்க. போட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.